வாழவே வாழவே வாழவே.
வாங்க போடுங்க மாலையா. அம்ம நாட்டி கொண்டு வந்த மாலையை எனக்கு போட்டு என்ன பெருமைப்படுத்தமா? என்ன மாலையை போட்ட? என்ன மாலையை போட்ட? என்ன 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 பண்ண
ஆ வந்துட்டான்.
போடுறாங்க மாலை.
இதோ பாரு,
என்னடா அது?
இதான் பூ மாலை.
ஏ காமால, இது வட பூமாலை.
ஆ ஆமா
இப்படி யாரும் இருக்க பூமாலை?
எஜமா, இந்த பூ மாலை நூத்தி ஐம்பது ரூபான்னா.
ஓ நூத்தம்பது ரூபாண்ணா.
ஆமா, நூத்தி ஐம்பது ரூபா குத்த வான்னு அந்த கட்டினா கம்நாட்டி ஒழுங்கா கட்டல, லூஸ் விட்டு கட்டுக்கிறான் போகுதே, எல்லாம் உதிரிட்டுக்குதே.
ஆ ஆ என்ன பண்ணா? அதனால வர வந்து எல்லாம் லூசா போச்சு.
ஆ ஆ
நீ ஒரு லூசு கட்டணும், ஒரு லூசு கட்டணும் சரியா தான் கட்டினா. நீ தான் லூசா, நீ தானா லூசு. ஏண்டா டேய், கொண்டு வந்த மாலை எனக்கு போட்டு என்ன பெருமைப்படுத்தாம நீ கையில வச்சுக்கிட்டு என்னடா கருத்த?
சொல்லுங்க ஐயா. நானும் எடுத்துக்கிட்டு தான் வந்தோம்.
நீ போட்டுக்கிறியா?
உங்களுக்கு போடலான்னு தான் வந்தோம்.
சொல்லு
காலம் கட்டு போய்க்குது.
போச்சு, அடிச்சுட்டாங்க.
அங்கங்க பாம்பு வைக்க ஆரம்பிச்சானுங்க. மாலையில பாம்பு வச்சு உன் கழுத்துல போட்டா நீ தேங்காய் செதிர் மாதிரி செதிர்த்தா நாட்டை யாரு ஆடுறது?
ஆ போட்டு எதிர்த்தா பாதுகாக்கிறது.
அதனால தான் நாங்க செக்அப் பண்ணி பார்த்தோம் நாங்க.
சோதனை பண்ணி பார்த்தீங்க.
ஆ ஆமையா,
ஆபத்து நமக்கே வந்தாலும் வரலாம், மன்னருக்கு எந்த கோணத்தில் ஆபத்து வரக்கூடாது என்ற கருத்தை கொண்டு நீங்க சோதனை செய்து பார்த்தீங்க.
வரக்கூடாது. ஆமையா. ஆ ஐயா,
மிக்க மகிழ்ச்சி. டாய், அவை கூடியது அவசரமா ஓடி வந்து இட்டு வேற
எஜமா.
சல சல சல.
தட்டாம செய்து முடிக்கிற வேண்டும். அவைக்கு வேற கால தாமதம்
ஏ இங்க வாடா எஜமா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
போடாபி. ஓ ஓ
கல்யாணம் கல்யாணம்.
டேய் டேய், கல்யாணம் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ
கல்யாணம் ஆச்சா? கல்யாணம் ஆச்சுடா கம்னாட்டி.
ஆமா எஜமா, எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது.
ஆ ஓ வருஷம் பத்தாவது. ஆ
ஆமா, பத்து வருஷம் ஒரு குழந்தை கூட ஒன்றும் போறல எஜமா.
ஒரு குழந்தை குட்டி கூட இல்லையா?
ஆஹா
என்னடா கொடுத்து வச்சா அவ்வளோதான்.
என்னப்பா பண்றது?
இன்னும் பத்து வருஷமா காத்துக்கிறேன்டா.
எஜமா, எனக்கு குழந்தை குட்ட இல்லைன்ட்டு எங்க ஊர் சாமியார் கிட்ட போனேன்.
ஆ சாமியார்கிட்ட
ஆ
சாமியார் சாமியாரு எனக்கு குழந்தை இல்லை.
சாமியாரே, டேய் குழந்தை இல்ல.
ஏய், குழந்தை இல்ல, குழந்தை இல்ல.
ஆ எனக்கு குழந்தை இல்லைன்னா சாமியார் சொன்னாரு,
ஆ ஆ
ஆ ஆ
டே டே நீ மிரிக்கிற பாய் ஒழுங்கா மிரிச்சேன்னா
ஆ
ஆ
உனக்கு குழந்தை பிறந்தான்னாரு.
சாமியார் சொல்லிட்டாரு.
சாமியார் சொல்லிட்டாரு.
ஆ
சாமியார் சொன்னா மிரிக்கிற பாயில் தான் தப்பா போன்ட்டு இங்க இருந்து உத்திர மேல கிளம்புன டாடா எடுத்துக்கினேன்.
ஆ எடுத்து போனேன்.
எத்தனை போய் ஒரு லோடு பாய் இறக்கின்னு வந்துட்டேன்.
ஆ ஒரு லோடு எடுத்தாந்த.
ஆ
இறக்கின்னு வந்து எங்க வீட்டுல போட்டு நானும் என் பொண்டாட்டி ஏறி மிரி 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 மிரிச்சுன்னு இருக்கிறோம்.
ஆ போட்டு
ஆ
தினமும் ஒரு பாய் எடுத்து போறது மாதிரி இருக்கிறது, தினமும் ஒரு பாய் எடுத்து போறது மாதிரி இருக்கிறது.
ஆமா ஆ
இப்படியா மெத்துங்க ஒரு லோடு பாய.
ஆ மிச்சினா இருக்கும்போது திடீர்னு போன் பண்ணாரு ஓனர்.
ஆ ஆ ஃபோன் பண்ண சூர்யா
கம்பெனி ஓனர் போன் பண்ணனே, டேய் சூர்யா சூர்யா உனக்கு நாடகம் வந்துச்சா, நீ கிளம்பி வர திடீர்னு சொல்லிட்டாரு.
ஆ சொல்லிட்டார் சொல்லிட்டார்.
ஐயோ சாமியார் சொல்லிக்கிறாரு, நீ பாய் மிச்சதான் உனக்கு குழந்தை பிறக்குன்ட்டு.
ஆ ஆ இருக்கிற பாய் முழுசா மெச்சா தான்
போயிட்டாரு.
ஐயோ ஐயோ நம்ம என்னடா பண்றது நினைச்சு ஏசிருந்தேன்.
குழந்தை பிறக்கும். ஆ ஆ
ஆஹா பக்கத்து விட்டு கோபால் இருக்கிறானே, கோபால் போய் கூப்பிடான்னு கோபாலை கூப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ வந்துருச்சு.
டேய் கோபால் கோபாலு, எனக்கு திடீர்னு நாடகம் வந்துச்சு, நீ கொஞ்ச நேரம் என் பொண்டாட்டி கூட பாய் மிச்சுன்னு
இன்னைக்கு ஒரு நாளைக்கு என் பொண்டாட்டிய கூட பாய் மாரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ நான் நாடகத்துக்கு போயிட்டு வந்துடுறேன் சொன்னா. அவன் நான் சொன்னா சரி சரி நான் பாத்துறேன் நீ போ சொல்லிட்டேன். நான் பேக் தூக்கின்னு கிளம்பி வந்துட்டேன். வந்து பவுடர் போட்டு ஏறிட்டேன் மேடையில.
ஏன்
ஆடி நீர் என்ன நினப்பு இருக்குது எனக்கு,
எல்லாம் பாய் மாரிக்கு நினைப்புலக்குது.
மொத்த பாய் மேல தாங்க.
பாய் மிருகி நினப்பதான் எனக்கு இருக்குது,
ஆ
ஆ
எனக்கு கூத்தார் நினப்பு இல்லை
டேய் கூத்தாட நினைப்பில்ல.
இல்ல
இல்ல பாய் மிருகி நினப்பு தான் இருக்குது.
ஆ ஆ
அடாடா காலை விழுந்தேன்னா எஜமா எஜமா எனக்கு நீ சம்பளம் மட்டும் கொடு, என்ன நீ எனக்கு பைசா இந்த ஆடின பைசா எனக்கு தேவையில்லை, நீ சம்பளம் மட்டும் எனக்கு கொடு, நீ வச்சுக்கின எனக்கு நூறுரூவா மட்டும் கொடு, பஸ் பேருக்கு.
ஆ ஆ குடு, தேவை கிடையாது. ஆ ஆ குடு, அவசரமா?
ஆமா நூறுரூவா குத்தாரு.
ஆ ஆ ஆ ஆ
பஸ் ஏறி போயிட்டு என் பொண்டாட்டிக்கிட்டே போனேன்னு, ஏண்டி ஏண்டி பாய் மிச்சானே கோபாலு ஓ எங்க மிச்சானா ஆட கேட்டேன் கேட்டேன் என் பொண்டாட்டி சொல்றேன், அட போங்க நீ வேஸ்ட்
ஆ ஆ ஆ கேட்க வேண்டியதுதான். ஆ ஆ நீ எவ்வளோ நாளாக மெரிச்சது கூட வேஸ்ட்டு வேஸ்ட்டு, சரிப்பட்டு வர மாட்டேன்.
வேஸ்ட், நீ ஒன்னுத்துக்குமே லாய்க்கு வர மாட்ட, அந்த கோபால் ஏறி மிச்சான் பாரு, அடா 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 அவனை மாதிரி ஒரு ஆள் பிறந்தவனு என்ன மாதிரி மிரி மிச்சான் அந்த பையன் பாராட்டனா அடி போந்த போட்ட மிஸ்டிங்களா.
ஆடா ஆடா ஆடா, அவனை பற்றி பாராட்டுறான் முன்னாட்டி. ஆ எப்படியோ ஒன்று நம்ம குழந்தை பிறக்கணும்.
ஆ சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ
என் பொண்டாட்டிக்கு அதே மாதிரி குழந்தை பொந்துச்சு எஜமா பொந்தன்னு அதே சாமியார்கிட்ட போனேன்.
பிறந்து பிறந்துச்சு. ஆ ஆ ஆ
சாமியாரு நீ சொன்ன மாதிரி என் பொண்ணு குழந்தை பொந்துச்சு.
அதுக்கான என் மனைவிக்கு ஒரு குழந்தை பிறந்துக்குதே.
ஆ பொந்தானு சொன்னாரு, ஆடா பாவி இந்த குழந்தை பொந்தது உங்க தத்திரம் தான்ட்டான்.
ஆ ஆ ஆ ஐ தத்திரன்ட்டானா?
ஆ என்ன
என்னடா அது குழந்தை நம்ம இல்லைன்னு நினைக்கிறோம், பிறந்த போதே தத்திரன் சொல்கிறோம் இல்லையா?
என்ன சாமியாருன்னு கேட்டா, ஆடா பாவி இவன் பிறந்த ஒரு வயசு அவன் பேர் விட்டு கூப்பிடுறாங்களோ
ஆ ஆ இவன் ராசியில அவன் பேரிட்டு கூப்பிடுறானோ, ஆ அவன் செத்துருவானா?
கூப்பிட்டேன்னு அவன் காலி ஆயிடுவான். ஆமா
அடா பாவி.
ஆடாடாடா, அந்த ராசியில பிறந்துக்கிறான்.
ஆ ஆ சொன்னேன்னு என் குழந்தைக்கு ஒரு வயசு ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆச்சு.
ஆனன்னு யார் வளர்க்குறது?
ஆ
எங்க அப்பா அம்மா தான் வளர்க்குறாங்க.
வளர்க்குறாங்க.
ஆமா என்ன சொல்லுவான், தாத்தா ஆயான்னு சொல்லுவான்.
ஆ ஆ பாட்டி காளி.
ஆயான்னு கூப்பிட்டான் பாரு, எங்க அம்மா போயிடுச்சு. ஆமா அடுத்தது எங்க தாத்தான்னு கூப்பிட்டான் பாரு, அவன் தாத்தாவும் காலி.
ஆ தாத்தா இருக்காரு காளி.
ஆமா அடுத்தது யார் யார் இருக்கிறோம்?
ஆ நீங்க அப்பா அம்மா இருக்கீங்க.
நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
ஆ
என் பொண்டாட்டி ஏரியால விட்டு வந்தா வந்தனா அம்மா நபர் எங்க பொண்டாட்டியும் காலி ஆயிட்டான்.
ஆ ஆ அவ காலி ஆயிட்டா,
இரு இருக்குது யார் மட்டும்,
நீ
நீ ஒரு ஆள் தான் இருக்கிற.
நான் ஒரே ஆளு தான்.
மட்டும்தான்
ஆ கை கால்ல உதறுது,
எனக்கு ஒதுருது கை கால்லாம். அடாடா இவன் எப்ப நம்மள அப்பா அண்ணுவான், எப்ப வாயில போட்டுன்னு போக போறானோன்னு இருக்குது எனக்கு.
என்னைக்கு வாயில போட்டுக்கிறானோ? ஆ
திடீர்னு அவன் உஸ்கல் கிளம்பி போகட்ல நான் ஊருக்கு முன்ன நார்த்து கிளம்பி வந்துருவேன், அவன் வர முன்ன நான் வந்துருவேன்.
ஆ கிளம்பிருச்சு, வந்துருச்சு.
அதனால என்ன பண்ண, திடீர்னு அவன் முகத்துல முடிச்சிட்டேன்.
ஆ ஆ ஆ நீ செத்து போயிருக்கணுமாடா?
முடிச்சேன்னு அப்பா நம்பரு நான் காலியா வேலை, பக்கத்து வீட்டு கோபால் காலி ஆயிட்டான்.
ஆ டேய்.
நீ தானே அவனுக்கு அப்போ கோபால் ஏன்டா கல்யாணம்?
எஜமா இதுதான் உள்குத்த இருக்குது.
ஆ உழுக்குத்தாங்க தான் அடங்குது.
ஆமா, அந்த கோபால பாய் முறுக்கி விட்டேனே, அவன் ஏறி என் பொட்டாட்டி மிஸ்டுக்கிறான்.
ஆ ஒரு நாள் பாய் மேத்தனே சமாச்சாரம் வேற மாதிரி அங்க உருவாகி போய்க்குது. ஏய் பக்கத்துட்டு கோபால போட்டு தள்ளிட்டீங்க நீங்க. சரி விடுறா டாய், இனிமே தாமதம் இருக்க கூடாது.
ஐயா
ஆ
எனக்காக எந்த நேரத்தில் சேவத்தை காத்திருக்க வேண்டும்.
ஆ
நம்ம நாட்டின் நலனை பற்றி விசாரிக்க ஆவலுக்கு இருக்கிறேன்.
கேளுங்க.
ஆ.
விடியலுக்க காத்திருக்கிற நாட்டின் நல்லன் கோவிந்தன்.